ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தி ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
எழுந்து நிற்போம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு இதோ நாம் விருப்பப்பட்டு வந்தாலும் ஆண்டவர் தாமே இந்த தாயின் வழியாக இது ஒரு உந்து சக்தியோடு இன்றைக்கு ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு சென்று வருவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் அனைவரும் இங்கு குழுமி வந்திருக்கிறோம். ஆம், பிரியமான சகோதர சொல்லை, நாம் அத்தனை பேரையும் ஒன்று இணைத்திருப்பவர் இந்த நற்கருணை ஆண்டவர், நம்முடைய தேவன் இந்த நாளில் அழைத்து வந்திருக்கின்றார். அருமையாக கூறுகிறார் அல்லவா, எங்கு இருவர் மூவர் கூடி என்னுடைய இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றார்களோ அங்கு நான் உயிருள்ள கடவுளாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த உயிருள்ள கடவுள் நம்மத்திலே இருக்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்க இருக்கின்றார். இந்த வாரம் முழுவதும் நம்ம எழுப்பக்கூடிய அல்லது இந்த நாளில் நம்ம என்ன வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு ஜெபத்தோடு தபத்தோடு வந்திருக்கிறோமோ அத்தனையும் இந்த ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பித்தவனமாக முதல்ல இந்த ஆண்டவரை போற்றி போல ஒரு ஆராதனை கீதம், உங்களுக்கு தெரிந்த ஆராதனை கீதத்தை நல்ல கைகளை தட்டி ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன் அல்லது ஏதாவது ஒரு அருமையான பாடலை பாடி
ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்,
இந்த அருமையான நாளுக்காக, இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்காக, இந்த அருமையான ஆலயத்தில், ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் இன்று சனிக்கிழமை, ஏதோ இன்றைக்கு தேதி பதிமூணு ஆயிடுச்சு. இந்த ஆண்டும் தொடங்கி பதிமூணு நாட்கள் ஆகிவிட்டன. முதல் நாளில் நம்ம நினைத்த காரியங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், நடந்தேறியிருக்கலாம். நிறைய செயல் திட்டங்கள், நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய ஆசைகள், பலதரப்பட்ட நிலைகளை நாம் பலதரப்பட்ட காரியங்களை குறித்து இந்த நாளில் நன்றி செலுத்த வந்திருக்கக்கூடும். அப்படியே கரங்களை உயர்த்தி இந்த பதிமூணு நாட்கள் ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும், நம்முடைய குடும்பத்தாரையும், பிள்ளைகளையும், பெற்றோரையும், பேர குழந்தைகளையும், அவருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக ஆண்டவருக்கு முதல்ல நான் நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி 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 என்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அப்பா, நல்ல உடல்நலத்திற்காகவும், கணவர் மனைவிக்காகவும், பிள்ளைகள் பெற்றோருக்காகவும், மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தினை கொடுத்தீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி. வியாபாரத்தை ஆசீர்வதித்தீர், நல்ல குடும்ப வாழ்வை ஆசீர்வதித்தீர், விவசாயத்தை ஆசீர்வதித்தீர், ஆடு மாடுகளை ஆசீர்வதித்தீர், பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதித்தீர், தேர்வை ஆசீர்வதித்தீர், வெளிநாட்டு பயணத்தினை ஆசீர்வதித்தீர், திருமண காரியத்தினை ஆசீர்வதித்தீர், குழந்தை செல்வத்தை கொடுத்தீர். இன்னும் எத்தனையோ கொடுக்கல் வாங்கல் எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர். இன்னும் எத்தனையோ எத்தனையோ காரியங்கள் வழியாக எங்களோடு பேசிய தேவனே உமக்கு நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீ செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம். நீ செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக மக்களே. நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி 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 நன்றி. அப்பா, இந்த கடந்த பாத மாதத்துல நீ செய்த சகல நன்மையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த பதிமூணு நாட்கள் அப்பா, ஏதோ எத்தனையோ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகள், நோயிலிருந்து, பிரியிலிருந்தும் இதோ திடீர்னு ஒரு சில பேருக்கு ஸ்ட்ரோக் வந்துடுது, கைகாலே விளங்காத ஒரு சூழ்நிலையாக போயிடுது. யாருக்கு என்ன வியாதி வருது, எப்படி நடக்குது, என்ன சூழ்நிலை, என்ன ஆகுது என்பதே தெரியாத ஒரு நிலை. அத்தனையை தாண்டி இந்த பதிமூணு நாட்களை எங்களை அற்புத கரத்தினாலே, ஒரு திரு கரத்தினாலே எங்களை கரம்பிடித்து வழிநடத்தினப்பா நன்றி இயேசுவே என்ற ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே என்ற ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இதோ இந்த விபத்திலிருந்து சொல்லுவாங்க இல்லையா, தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்பா, இந்த விபத்து ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடுத்திரப்பா, சின்ன காயத்தோடு எங்களை ஆசீர்வதித்தீரப்பா, நன்றி இயேசுவே. பெரிய ஆபத்து விபத்து நடந்திருந்தால் இன்னொரு மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்திருப்போம். அத்தனை இருந்தும் எங்களை குடும்பத்தாரையும் நீர் பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே என்று நன்றி செலுத்துங்க. போக்குவரத்தில் ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, பைக்கில், ஸ்கூட்டியில், காரில் போகிறப்ப, பஸ்ஸில் போகிறப்ப, ட்ரெயினில் போகிறப்ப எல்லா விதமான ஆபத்து விபத்திலிருந்து எங்களை பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே என்று சொல்லுவோம். நிரந்தர ஊதியத்தை கொடுத்தீர், சம்பளத்தை கொடுத்தீர். மகன் வழியாக என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறீர், மகள் வழியாக நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், பிள்ளைகள் பெற்றோர் வழியாக நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். அப்பா, அத்தனை உமக்கு நன்றி இயேசுவே. மூன்று வேளை சாப்பாடு எங்களுக்கு கொடுத்தீரப்பா. சாப்பாட்டு குறைவில்லை, வீட்டுக்கு குறைவில்லை, ஏதோ நாங்கள் நல்ல டீசெண்டாக ஒரு வாழக்கூடிய வல்லமை நீர் கொடுத்திருக்கிறப்பா.
நன்றி இயேசுவே என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே. இதுவோ என் குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அவெல்லாம் கவனித்துக் கொள்ளக்கூடிய அவளோடு உடன் இருக்கக்கூடிய வல்லமையை கொடுத்திருப்பா. அதை நாங்கள் ஒருபோது ஒரு சுமையாக பார்ப்பதில்லை. அருமையாக சொல்லியிருக்கேன், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர் எல்லோரும் இன்று வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவனே, அப்படியாக இதோ இந்த நாட்களை எங்களை எங்களுக்கு ஆசீர்வதித்ததற்காக, நாங்கள் நடத்தக்கூடிய பெட்டி கடையை, மளிகை கடையை ஆசீர்வதித்ததற்காக, ஹோட்டல் ஆசீர்வதித்ததற்காக, உமக்கொடான கூடிய இன்றைய தொழிலை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. ஆண்டவர்கிட்ட நன்றி செலுத்துவோம் மக்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த கடன் சுமைக்கு மத்தியில் மத்தி ஆண்டவரே எங்களை நீ கரம்பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறப்பா. இந்த கடனெல்லாம் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள், அதெல்லாம் கடனை கட்டக்கூடிய மாதாந்திர சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. நன்றி இயேசுவே என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நல்ல முறையிலே தேர்வு அரையாண்டு தேர்வு எழுதியிருக்கிறோம், மிட்டம் டெஸ்ட் எழுதியிருக்கிறோம், ரிவிஷன் டெஸ்ட் எழுதியிருக்கிறோம். அத்தனைக்காகவும் ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்று இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்று இயேசுவே, நன்றி இயேசுவே இந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவரே கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துறப்பா. எல்லாம் உன்னுடைய கிருபையால் மட்டுமே நடந்தது, உன்னுடைய வல்லமையால் மட்டுமே நடந்தது. நான் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் என்னதான் இருந்தாலும் ஆண்டவரே உம்மோடு இணைந்திருந்தால் மட்டுமே நாங்கள் பலன் தர முடியும், கனி தர முடியும், வரம் தர முடியும். அப்பா அப்படிப்பட்ட இணைந்திருந்த காரணத்தினாலே எங்களையும் குடும்பத்தாரையும் நீர் ஆசீர்வதித்திருப்பா. இதுவும் மற்றவர்களெல்லாம் எங்களை இழிவாக பார்த்தார்கள், கேவலமாக நினைத்தார்கள், தரைக்குறைவாக எண்ணினார்கள். அவர்களுக்கு முன்பாக நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வல்லமை பாக்கியத்தை ஆசீர்வாதத்தையும் கொடுத்தீரப்பா. உமக்கு நன்றி இயேசுவே என்ற சிந்தனையோடு கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். கண்ணீரோடு கர்த்தாவை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்ற பாடலை நான் பாட எனக்கு பின்னால் நீங்கள் பாருங்களா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். பாடுவோம். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா சந்தோஷமா சொல்லுங்களேன், நல்லா இருக்கிறீங்களா? கரங்களை உயர்த்தி. அதுக்கு தான் பிரைட்டாக இருக்கணும்னு சீரியெல்லாம் போட்டிருக்கோம். கரங்களை உயர்த்தி praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. காலணிகளை கலட்டுகின்ற போதே உங்கள் கவலையை கலட்டி வச்சுட்டு வரணும். ஆனால் அப்படி வாரமா?
ஆலயத்துக்குள்ள வந்த ஒரு பாடு தான் நிறைய சோதனை. ஜெபிக்கன்னு உட்காந்தா தான் தூக்கமாக வரும். ஒரு பிள்ளை கோயிலுக்குன்னா இப்போ வரவே மாட்டேங்குது இந்த குழந்தை தரசு. அப்படி கோயிலுக்கு வரக்கூடிய பிள்ளை இப்போ ஆள் எட்டி பார்க்கவே மாட்டேங்குது இல்லைங்களா? அதனால் ஆலயத்துக்கு போகணும், ஜெபிக்கணும், வேண்டணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படியே பிஸியாகவே வாழ்ந்துகிட்டே இருக்கோம். எதுக்குத்தான் இப்படி ஓடுறோம், எதுக்குத்தான் அலையிறோம், எதுக்குத்தான் அங்கே தான் போகிறோம், எங்கே தான் வாரோம் அப்படின்னு தெரியல. நான் ஒரு சில நேரங்களை பார்ப்பேன், ப பைக்கு குறை வேகமாக போகிறேன், எங்கே போகிறாங்க? ஒரு சில ஸ்பீடாக போகிறேன் பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்படியே அடித்து பிடிச்சி போகிறேன், போய் அடித்தானா அவ்வளோதான், எலும்பு கூட இருக்காது, தலையெல்லாம் எல்லாம் தெரிச்சிட்டு போயிடும். சரி, இந்த புதிய வருஷத்தில் நம்ம ஆனைமலை மாதா கோயிலுக்கு போல போயிட்டு வருவோம். இனிமேலாலும் வருகின்ற நாட்கள் நல்ல நாட்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களாக அமையட்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் அத்தனை பேரும் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறீர்கள். நல்லது நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் அத்தனை பேரும் இதோ இந்த நற்கருணை ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறீர்கள். பிரியமான சகோதர சொல்லி, ஆகையால் உங்களுடைய மனசு இங்கே மட்டும்தான் இருக்கணும் இல்லைங்களா? உங்கள் மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அதை நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? தலைப்பாலை இலை போட்டு லட்டு பூந்தி, பிரியாணி, சிக்கன் பீஸு, ரோஸ்ட்டு அல்லது சிக்கன் லெக் பீஸு எல்லாம் வச்சாலும் சாப்பிட்றோமா? மனசு இருந்தால் தானே சாப்பிட முடியும். என்ன சொல்கிறோம்? மனசே இல்லை, மனசு இருந்தால் தான் சாப்பிட முடியும். என்னதான் நம்ம சொந்த பந்தங்கள் மாய் மச்சின் எல்லாரும் விசேஷத்து வீட்டில் போய் அள்ளி அள்ளி வச்சாலும் மனசு இருந்தால் தானே சாப்பிட முடியும். அள்ளி வச்சாங்க இதுக்காக சாப்பிட முடியுமா? முடியாது. அவங்க அங்கிட்டு போகணுன்னு இலையை மடித்து வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த தண்ணி பாட்டில் வேறு கொடுக்குறாங்க. இப்போ டம்ளர்லாம் கூட இல்லை, தண்ணி பாட்டில் தூக்கி காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்கு வச்சுட்டு வந்துடும். உண்மையா இல்லையா? என்ன ஜெனி? சாப்பிட மனசு இருந்தா தாங்க இல்லாத காரணம். அதனால் இந்த நாளில் நீங்கள் நல்ல மனசோட ஆனைமலைக்கு போயிட்டு வருவோம், ஆசீர்வாதமாக இருப்போம், நினைத்தது நடக்கணும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் அத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள். அதனால் பிரியமான சகோதர சொல்லி, உங்கள் மனசு இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கணும். இங்கே உட்காந்துட்டு கிளாரமாக உங்கள் நாய்க்குட்டியை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஐயோ அந்த குட்டி நாய்க்குட்டி என்னாச்சு, எப்படி இருக்குதோ அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அந்த நாய் கண்ணு தெரியாத நாய் எப்படி இருக்குதோ அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. சாப்பாடு வச்சுட்டு வந்தியா இல்லையா? அதனால் உங்கள் மனசு இங்கே தான் இருக்கணும். நாயை பற்றியோ வீட்டை பற்றியோ அல்லது வேறு ஏதாவது கடையை பற்றியோ நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஐயோ நம்ம இங்கே விட்டுட்டு வந்துட்டோம், கடையில் எப்படி ஓடுதோ என்னமோ, கடைக்கு யார் வந்திருக்காங்களோ வரலையோ அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. ரெண்டு கடைக்காரங்க இங்கே வந்திருக்கீங்க, கடையை பற்றியும் நினைக்கக்கூடாது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்.
இல்லைங்களா? ஆனால் நன்றி உணர்வோடு கூடிய விண்ணப்பம் செலுத்துங்க இல்லைங்களா? அதனால் நன்றி உணர்வோடு நாம் இங்கே வந்திருந்தால் போதும், அவர் அத்தனையும் ஆசீர்வாதமாக கொடுப்பார். அதனால் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நீங்கள் அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வந்திருந்தால் நம்ம கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு கவலை ஏங்க நமக்கு வருது? நிறைய நேரங்களில் கவலை ஏன் படுறோம்? அதனால் கவலை இல்லாத நபர்கள் யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. நம்ம அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கவலை இருக்க தான் செய்யுது. ஸ்கூல் பிள்ளைய எல்கேஜி ப்ரீகேஜி படிக்கக்கூடியவனுக்கு கூட கவலை, ஐயோ இன்னைக்கு ஸ்கூல் இருக்கேங்கிற கவலை, ஹோம்ஒர்க் பண்ணணுமேங்கிற கவலை. சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு எந்திரிச்சு போகிறதே ஒரு பெரிய போராட்டமாக தானே இருக்குது இல்லைங்களா? இல்லையா? கடன் நடத்துகிறவங்களுக்கும் ஒரு கவலை, விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் கவலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எல்லோருக்கும் கடன் சுமையை பார்த்து கவலை, பிள்ளையுடைய எதிர்காலத்தை பற்றி கவலை, ஒரு சில கணவனை நினைச்சா கவலை, ஒரு சில அப்பாவை நினைச்சா கவலை, ஒரு சில அம்மாவை நினைச்சா கவலை, ஒரு சில நபர்களை நினைத்தாவே கவலை இல்லைங்களா? என்ன ஆக போதோ ஏதாக போதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதனால இந்த நாளில் ஆண்டவர் கூறுகிறார், கவலை இல்லாத மனிதர் யாரும் இல்லை. ஆனால் நீ கவலை கொள்ளாத. கவலை மட்டும் நீ அது நெகட்டிவாகவே பார்ப்பது இல்லைங்களா? கவலையை பாசிட்டிவாக பார்க்கணும்னா கவலையை நம்ம எதிர்மறை எதிர்மறையாகவே நம்ம பார்க்குறோம். அந்த கவலையை பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பித்தோம்னா அது கவலையே இல்லை. கவலை என்பது எப்போதுமே நெகட்டிவாக தானே பார்ப்பது. ஐயோ நான் பாஸ் ஆகுனா ஃபெயில் ஆகுவேனா, நான் வீடு கட்டுவேனா கட்ட மாட்டேனா, என் பிள்ளைகளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையுமா அமையாதா, ஏன்னா ஏன்னா எனக்கு இந்த வியாதி வருமா வராதா, இது அத்தனையும் கவலை. அதாவது ஒத்தையா ரெட்டையான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இங்கிட்டு ஒரு கால் அங்கிட்டு ஒரு கால், இவை அத்தனையும் கவலை தான். அதனால பாசிட்டிவாக நினைப்பவர் ஒன்றை மட்டும்தான் நினைப்பார். பாசிட்டிவாக நினைக்கணும்னா நான் கண்டிப்பாக எனக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்கும், நல்ல பொண்ணு அமையும், நல்ல மாப்பிள்ளை அமையும், நான் நல்ல முறையில் பாஸ் பண்ணி நல்ல முறையில் வேலைக்கு போவேன், எங்கள் அப்பா அம்மா காப்பாற்றுவேன், இன்றைக்கி கடை வியாபாரம் நல்லா ஓடும், அல்லது இந்த கடனை நான் கண்டிப்பாக கட்ட முடியும், அல்லது என் கணவர் மனம் மாறிவிட்டார், கண்டிப்பாக மனம் மாறுவார், ஒரு காலகட்டத்தில் என்னுடைய கணவர் என்னை தேடி வருவார், என் மனைவி என்னை தேடி வருவாங்க என்று நினைப்பது மட்டுமே பாசிட்டிவானதுங்க இல்லைங்களா? ஆண்டவர் இன்றைக்கு என்ன கூறுகிறார்? எது நடந்தாலும் நீ நன்றியோடு இல்லைங்களா, நன்றி மனதோடு நீ நன்றி கூற வேண்டும் என்று. இரண்டு நாளைக்கு முன்பாக பிரான்சிஸ் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கார். அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவங்க மனைவிக்கு ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கு போயிருக்காங்க. அது டாக்டர் இல்லாத போல அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருந்தார், ஃபாதர் இன்றைக்கி தான் ரிசல்ட் வாங்க போகிறோம், வேண்டிக்கிங்க ஃபாதர் அப்படின்னு. அப்போ நம்ம சொல்கிறது பாசிட்டிவாக சொல்லுவேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன், சார் நீங்கள் ரிசல்ட் வாங்குங்க, உங்களுக்கு எந்த ஒரு இதே இருக்காது, நார்மலாக தான் சார் வரும், நீங்கள் எனக்கு ஃபோன் அடிப்பீங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம சொன்னதுனால நடக்கலை.
ஆனால் அவரும் கண்டிப்பாக எத்தனையோ பேர்கிட்ட சொல்லி ஜெபிச்சிருக்கணும். அப்போ சொல் சொல்கிறோம். நேற்று மீண்டும் அவர் மெசேஜ் அனுப்புகிறார், Father thank you thank you very much father, இந்த கவலையிலிருந்து ஆண்டவர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார் என்று நேற்று சொன்னார். பிரியமான சகோதர சொல்லே, ஆனால் அன்புமிக்குள்ளே நாலு பேர்கிட்ட நம்ம பேசுகிறப்ப கூட நல்லதே பேசுவோம், பாசிட்டிவாக பேசுவோம் இல்லைங்களா? நம்ம என்ன நினைப்போம், ஏதோ பிரச்சனை திரும்ப வந்துச்சுன்னா இவன் செஞ்ச பாவத்துக்குத்தான் இவனுக்கு இப்படித்தான் இப்படித்தான் ஆகணும், ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது, ஒரு நாய் தட்டி விட்டு கீழே விழுந்துடக்கூடாது, அவர் செஞ்ச பாவத்துக்கு தான் ஆண்டவர் தண்டிச்சார் அப்படின்னு அப்படியே லேபிள் ஒட்டிடுவோம். இது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நன்றி பெருக்கோடு ஆண்டவருக்கு நம்முடைய விண்ணப்பத்தை சமர்ப்பிப்போம். அப்போ நன்றி இருந்தால் தாங்க அந்த விண்ணப்பமும் ஆண்டவருக்கு கேட்கப்படும், ஆண்டவரால் கேட்கப்படும். அதனால் பிரியமான சகோதர சகோதரி, எதையும் நம்ம பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பித்த வேண்டாம் என்றால் அங்கே கவலை வருமா? கவலை வருமா? வரவே வராது. சரி, போகிறப்ப கீழே விழுந்து கையில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னால் சரி கையோடு போயிருச்சு, சரி ரைட்டு, நெகம் பேரில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நெகட்டிவாக பார்க்குறவர் என்ன நினைப்பார் தெரியுங்களா? ஃபேன் ஓடிட்டு இருக்கிறப்ப ஐயோ இந்த ஃபேன் மட்டும் அந்த விழுந்துருச்சுன்னா என் தலையை கத்திரிச்சிடும், என் தலைமையில் டம்முன்னு விழுந்துரும் அப்படின்னு நினைச்சாதான் எதிர்மறையாக நினைக்கக்கூடியவர் இல்லைங்களா? நேர்மையாக நினைக்கிறவர் ஃபேன் விழுந்தாலும் பரவாயில்லை, அது ஏன் மேலே விழுகாது, அதுக்குன்னு பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க நபர் உள்ள தலையில் விழுகும்னு நினைக்கிறதில்ல, ஏன் மேலே விழுகாது, அவ்வளோதான், தள்ளி போய் விழுகும் என்று நினைப்பவர் தான் பாசிட்டிவான். அதனால் பிரியமான சகோதர சகோதரி, தேவனுடைய பிள்ளையை நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளையை வாழ வைக்கக்கூடிய கடவுளுடைய பிள்ளையை எப்போதுமே நம்ம நெகட்டிவாக இருக்கக்கூடாது இல்லைங்களா? நம்ம பாசிட்டிவாக இருந்தோம்னா நம்மளோடு வரக்கூடிய நபர்கள் நம்முடைய சொந்த பந்தமாக இருக்கட்டும், நம்ம உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நம்ம பேரும் பேத்தியாக இருக்கட்டும், அண்டை வீட்டாராக இருக்கட்டும், நம்ம பாசிட்டிவாக இருக்கிறப்ப அவங்க நெகட்டிவாக வந்தால் கூட அதையும் பாசிட்டிவாக மாற்ற முடியுங்க இல்லைங்களா? என்றைக்குமே பாசிட்டிவுக்கு தானே நிறைய சக்தி உண்டு, அதை விட எதிர்மறை சக்திகள் அதிகமாக உண்டு நெகட்டிவ். அதனால் இந்த நாளில் நாம் இங்கே வந்திருப்பதெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நினைப்புகளெல்லாம் அந்த கவலையெல்லாம் நம்மை விட்டு நீங்கி நல்ல பாசிட்டிவானவர்களாக வாழ நாம் இப்போது நாம் இணைந்து ஜெபிக்க போகிறோம்.